ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போ ஒரே மாதிரி வெங்காய சட்னி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் ஈஸியாக, டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்னு பார்த்துடலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேலே தெரிக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சட்னி பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் அளவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. லைட்டாக கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி இல்லை, ஒரு அரை கைப்பிடி மட்டும் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை வாஷ் பண்ணி நான் உள்ளே சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் மல்லி இலை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து கொர கொரப்பாக, அதாவது இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக வரும். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, நம்ம அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பிடிக்கும், நிறைய பேருக்கு தக்காளி சட்னி பிடிக்கும். பட் இந்த சட்னியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ ஒரே மாதிரி வதக்கி அந்த மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.